கீழாநெல்லி இது ஒரு மருத்துவ குணமுடைய அற்புதமான மூலிகை தாவரம். தமிழ்நாட்டில் பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை தாவரம். ஏறத்தாழ அரை மீட்டர் வரைக்கும் வளரும். இதன் இலையில் அடிக்காம்பில் வரிசையாக காய்கள் இருப்பதால் கீழாநெல்லி என பெயரிட்டு இதை அழைச்சாங்க. இதோட பேச்சு வழக்கு பேரை பார்த்திங்கன்னா கீழா கீழாநெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழ்கா நெல்லி, கீழ்காய் நெல்லி என பல பெயர்கள் அழைக்கிறார்கள்.
பழைய வைத்தியம் மரபுதான்.
ஆதி காலத்திலிருந்தே மஞ்சள் காமாலை நோய்க்கு இம்மூலிகையை பயன்படுத்தி வந்துள்ளனர். இது குறிப்பாக பல ஏடுகள் நாம் காண முடியும். பல ஊர்களில் கிராமத்து மக்கள்கிட்ட நம்ம கேட்டாலும் இதை தெரிந்து கொள்ள முடியும். இது என்னென்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் காமாலை, முக்கியமாக மஞ்சள் காமாலை,
பழைய வைத்தியம் மரபுதான்.
மூத்திர நோய்கள், குடல் புண், தொண்டை நோய்கள், வயிற்று வலி, அதிக உஷ்ணம், கண் நோய்கள், மாதவிடாய் கோளாறுகள், பசியின்மை, தோல் நோய்கள், தீராத அழுகல் புண்கள், வீக்கம், குருதி வடிதல் போன்ற பல நோய்களுக்கு மூலிகை மருத்துவத்தில் கீழாநெல்லி பயன்படுது. குளிர்காய்ச்சலுக்கு கீழாநெல்லி ஒரு பங்கு, மிளகு அரை பங்கு, வெள்ளைப்பூண்டு அரை பங்கு, இதை நன்றாக அரைச்சி கடுகளவு மிளகளவு மாத்திரைகளாக செய்து காலை மாலை கொடுக்க காய்ச்சல் குணமாகும்.
பழைய வைத்தியம் மரபுதான்.
இரத்த குறைவினால் ஏற்படும் சோகை வியாதி நீங்கள் நீங்கள் கீழாநெல்லி ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகங்களின் வீக்கத்தையும் குறைத்து இரத்தத்தை சுத்தமடைய செய்கிறது. குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்று மாந்தம், சீதப்பேதி முதலிய நோய்களுக்கும் கீழாநெல்லி சிறந்த மருந்தாக பயன்படுது.
பழைய வைத்தியம் மரபுதான்.
இதை சுண்டைக்காய் அளவு பாலோடு சேர்த்து நீரிலோ அல் அல்லது இதை சுண்டைக்காய் அளவு பாலோடு அல்லது நீரோடு சேர்த்து கொடுக்க நோய்கள் விலகும். கீழாநெல்லியிலேயே தேவையான அளவு அரைத்து உடம்பில் தேய்த்து குளித்து வர உடலில் ஏற்படும் அரிப்பு மற்றும் சிறு புண்கள் ஒழிந்துவிடும்.
பழைய வைத்தியம் மரபுதான்.